Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கேரட் கோதுமை மாவு வச்சு எப்படி ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் எடுத்துக்கிட்டோம். அதை நம்ம நடுவில் இந்த மாதிரி இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி அந்த பாத்திரத்தில் ஒரு ஒன்றே கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ரெண்டு கேரட்டும் அதில் போட்டு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கேரட்டை வேக வைக்க போகிறோம். நல்லா இப்படி அமுங்கையில் நல்லா மை மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கிறோம். வீட்டில் உங்கள் வீட்டில் நிறையா குழந்தைங்க வந்து கேரட்லாம் சாப்பாட்டிலேருந்து எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கேரட்டு கோதுமை மாவு சேர்த்து செஞ்சு கொடுக்குறனால, அதுவும் ஸ்வீட்டுனால குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கேரட் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா மாவு மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இதோட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சால்ட் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். கையில் பிசு பிசுன்னு ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா மாவு போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ கையில் லேசாக ஆயில் ஆயில் போட்டு நல்லா தடவிட்டு இப்போ ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி பிடிச்சிட்டு அதை ஒரு ஷேப்பில் கொண்டுட்டு வரலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணால் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி ஷேப் வந்து கம்ஃபர்டபுளாக பார்க்க இன்னோவேட்டிவாக இருந்துச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பார்த்து சாப்பிடுவாங்க. இதை இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, கையில் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை லேசாக அந்த ரவுண்ட் ஷேப்பை லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு நடுவில் ஒரு ஹோல் பண்ணிட்டேன் விரல் வச்சு. இந்த மாதிரி பண்ணி நம்ம செஞ்சு கொடுக்கறனால குழந்தைங்க இது புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிட வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா உருண்டைகளுமே இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொன்றா போட்டுட்டு வரணும். அந்த பபுள்ஸ் அடங்கக்கூடாது. தண்ணி சூடாக இருக்கையிலே போட்டுக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடுங்க. ஒரு மொத்தமாக போட்டால் அப்படியே தண்ணி வந்து டெம்பரேச்சர் லோ ஆயிரும். ஸோ ஒவ்வொன்றா அந்த பபுள்ஸ் வர்ற மாதிரியே இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கங்க. இல்லாட்டி குழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பபுள்ஸ் வந்துட்டு இருக்கையிலே பாருங்கள், இப்போ பபுள்ஸ் கொஞ்சம் நின்றுச்சு. ஸோ சத்த கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட குழையல. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நல்லா காய்ச்சி வச்சுருந்த சூடான பால் இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ இதோட ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். அதோட அஞ்சு கிளாஸு சாரி அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை கிளாஸ் பிடிக்கும். நான் எடுத்திருந்த மெஷர்மெண்ட் கிளாஸில் அரை கிளாஸ் பிடிக்கும் சுகரு. இந்த அளவுக்கு போட்டால் தேவையானது. சுகருக்கு பதிலாக நீங்கள் பொடிச்ச வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்ல சூப்பரான சுவையான, குழந்தைகள் தட்டவே மாட்டாங்கங்க, நிஜமாலுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்தியான ஒரு ஸ்வீட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், ஸ்வீட் வந்து கட் பண்ணோடனே நல்லா சாஃப்டாக கட் ஆகுது. நிஜமாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.